இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கழுத்துல தாலி ஏறின உடனே பாக்கியலட்சுமி இனியா போட்ட பதிவு இணையவாசிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. பிரபல தொலைக்காட்சியில 1000 எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்க serial தான் பாக்கியலட்சுமி. மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமாகி இருக்கிற இந்த சீரியலை ஆண்களும் அவதானிச்சுட்டு வராங்க. நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண் பாக்கியா கணவரோட உதவி இல்லாம தன்னோட கடமைகளை செஞ்சு பிள்ளைகளை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்றது தான் கருவா வைக்கப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல கணவர் ரெண்டாவது திருமணம் செஞ்சு கொண்ட பெண் பாக்யாவோட தோழியாகவும் கதை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது ரெண்டாவது திருமண வாழ்க்கையும் விவாகரத்தான நிலையில கோபி பாக்யா வீட்டுல இருந்துட்டு வராரு. இதை எல்லாமே கண்டு கொள்ளாம பாக்யாவும் தன்னோட தொழில முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இனியா ஆகாஷ் காதல் விஷயம் கோபிக்கு தெரிய வந்த அப்புறம் அதை வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொல்லி ரெண்டு பேரையும் கண்டிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் செல்வி குடும்பத்தினருக்கும் பாக்யா குடும்பத்தினருக்கும் சண்டை வெடிச்சிருந்தது. இதை எல்லாமே பொறுமையா கடந்து சென்ற இனியா படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போனாங்க. இந்த நிலையில சுதாகர் அப்படின்றவரு அவருடைய வியாபார நோக்கத்துக்காக இனியாவை மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க திட்டம் போடுறாரு. இந்த விஷயம் மாப்பிள்ளை வீட்டாருக்கு தெரிஞ்சாலும் அதை பாக்யலட்சுமி குடும்பத்தினர் முன்னாடி காட்டிக்கல. திருமணம் முடிஞ்ச கையோடு சுதாகர் பாக்யாவோட ஹோட்டலை அவருடைய பெயருக்கு எழுதி வாங்கிடுறாரு. இதனால மனம் உடைஞ்சு போன பாக்யா ஈஸ்வரி கோபி ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. காதல் மறந்து இன்னொரு நபரை திருமணம் செஞ்சுக்கிட்ட இனியா தன்னுடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காட்சிகள் சீரியல்ல அவ்வப்பொழுது காட்டப்பட்டுட்டு வருது. சீரியல்ல மாதிரியே சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற இனியா கழுத்துல தாலியோட இருக்கிற புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. புகைப்படங்களை பார்த்த சின்ன திரை ரசிகர்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.